சீசன் எயிட் நிகழ்ச்சி இன்னும் சில நாட்கள்ல முடிய போற நிலையில இப்போ நடிகர் தீபக் அவர்களோட திடீர் எலிமினேஷன் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை பார்த்துட்டு இப்ப நடிகர் தீபக் அவர்களோட மனைவியான சிவரஞ்சனி அவர்கள் ரொம்பவே கோபமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி அடுத்த வாரத்தோட ரொம்பவே பிரம்மாண்டமா முடிய போகுது. இந்த சீசன்ல பல எதிர்பாராத விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா ஒவ்வொரு எலிமினேஷன் அப்பவும் மக்கள் நினைக்காத ஒவ்வொருத்தவங்க தான் போவாங்க. அதுலயும் இந்த வாரம் நடிகர் தீபக் அவர்களோட எலிமினேஷன் யாராலையுமே ஏத்துக்க முடியல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இவ்வளவு நாள் நடந்ததை விட இதுதான் உண்மையான அன்ஃபேரான எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல ஆள் ஆளுக்கு கேவலமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி தீபக் அவர்களோட மனைவி சிவரஞ்சனி அவர்கள் பிக் பாஸ் நிகழ்ச்சியில முதல்ல தீபக் போனதையே மிகப்பெரிய வெற்றியா தான் நான் பாக்குறேன். ஸ்டார்டிங்ல மூணு இல்ல நாலு வாரம் தான் இருப்பார்னு நினைச்சேன். ஆனா அவர் பயங்கரமா கேம் பிளே பண்ணி டாப் எயிட் குள்ள வந்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவர் கண்டிப்பா ஃபைனல் ஸ்டேஜ்ல நிப்பாரு அப்படின்ற அளவுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சடனா அவரோட எலிமினேஷன் பண்ணது ரொம்பவே தப்பா இருக்கு. வெளிய மக்களோட உண்மையான ஆதரவு தீபக்குக்கு தான் மத்த எல்லோரை விடவும் அதிகமா இருந்துச்சு. இது உண்மையான ஓட்டிங்ஸ் அடிப்படையில தான் எலிமினேஷன் பண்ணாங்களான்னு கூட தெரியல. நல்லா ஏமாத்திட்ட மாதிரி தான் தோணுது. ஆனா அதே சமயத்துல மக்கள் தீபக் அவர்களுக்கு காட்டின அன்பை பார்க்கும் போது அவர் டைட்டில் வின் பண்ணதை விட அதிகமா மக்கள் அன்பை சம்பாரிச்சிருக்காருன்றது ரொம்பவே பெருமையா இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி தீபக் அவர்களுக்கு உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. கூடிய சீக்கிரமே அவர் மீண்டும் உங்களை என்டர்டைன் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சிவரஞ்சனி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.